சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். வீட்டுக்குள்ளேயே அஞ்சரை பெட்டியை வச்சு எவ்வளோ நோய்களை கண குணப்படுத்த முடியும் அப்படின்றத இலவச மருத்துவ வகுப்பாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். செவ்வாய், வியாழன், சனி மூ மூன்று நாட்கள் வாரத்துக்கு மாலை ஆறுலேருந்து ஏழரை மணி வரைக்கும் வீட்டு மருத்துவம், நோயின்றி வாழ வழிகள், இப்படி பல விஷயங்களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆர்வமுள்ள சகோதர சகோதரிகள் இதில் இணைஞ்சி ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுற இணைய விருப்பமுள்ள சகோதர சகோதரிகள் என்ன தொடர்பு கொள்ளுங்க. சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கு கிட்னி கல் கரையிறதுக்காக ஒரு அற்புதமான மருத்துவம். இது அனுபவத்தில் நிறைய பேர் கொடுத்து குணமான ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இது எப்படி எடுக்கணும், எப்படி சாப்பிட்ணும்? நம்ம எல்லாருமே சின்ன வயசில் விளாண்டுருப்போம். தொட்டார் சினுங்கி, அதை தொட்டு தொட்டு விளையாடிருப்போம். ஃபார்ட்டி ப்ளஸ் எல்லாருமே இதை விளையாடாமல் இருந்திருக்க மாட்டாங்க. இப்போ கிராமத்தில் இருக்கவங்களும் விளையாடுவாங்க. அது ஒரு அற்புதமான மூலிகை. அது தொட்டார் சினுங்கி, தொட்டார் சினுங்கி மூலிகை. இது அதிக முள்ளுள்ள ஒரு மூலிகை. இது என்ன பண்ணணும், கையில் க்ளவுஸோ இல்லை ஒரு துணியோ சுற்றிக்கிட்டு சமூலமாக எடுக்கணும். சமூலம் மீன்ஸ் வேரோட எடுக்கணும். வேரோட எடுத்து அது சுத்தமாக கழுவிட்டு அம்மியில் வச்சு மைய அரைக்கணும். நல்லா அழ மைய அரைச்சி ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளிப்பில்லாத ஃப்ரிட்ஜில் வைக்காத மோர், தயிர் கிடையாது, மோரில் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும்.
இதுதான் கிட்னிகளில் ரெண்டு மூணு நாளைக்குள்ளேயே நல்லா பொடிசு பொடிசாக கரைச்சி மூத்திரம் வழியாக வெளியில் கொண்டு போயிடும். நல்லா கேட்டுக்கிடுங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, புளிப்பு இருக்கக்கூடாது. இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். முதல் நாள் உர ஊற்றுங்க, மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல மோரில் கலந்து குடிங்க. இது குடிக்கும் போது ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. அதிக புளிப்பு, அதிக காரம், அசைவம் எடுக்காதீங்க. சேர்த்து சாப்பிட்டாலும் ஒன்றும் கிடையாது, வேகமாக மருந்து வேலை செய்யும். இந்த பத்தியம் இருந்தீங்க அப்படின்னா கடுகு தாளிப்பு யூஸ் பண்ணாதீங்க. இலவச மருத்துவ ஆலோசனைகளுக்கு எங்களை கூப்பிடுங்க. கீழே நம்பர் கொடுத்துருக்கோம். வீட்டு மருத்துவ குறிப்புகளை உங்களுக்கு தினமும் கிடச்சிட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சந்திரசேகர் சித்த மருத்துவர். நன்றி, வணக்கம்.